நம்ம இப்ப பார்த்தோம்னா ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல, சோசியல் மீடியால எல்லாம் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டிருக்கிற விஷயம் வந்துட்டு சவுக்கு சங்கர் விவகாரம். இந்த விவகாரத்துல தொடர்ந்து அவர் மீது வழக்குகள் பதியப்படுவதை பார்க்க முடியுது. ஏற்கனவே பதியப்பட்ட இந்த குண்டர் சட்டத்தை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில இப்ப இரண்டாவது முறையா குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கு. தமிழக காவல்துறையின் இத்தகைய செயல்பாடுகளை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல காவல்துறையை தன்னுடைய கைப்பாவையாக திமுக வச்சிருக்காங்கிறதோட மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இதுவாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா இதுல வந்து ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்குறோம் கொடுக்கல அதை எல்லாத்தையும் தாண்டி உயர்நீதிமன்றம் ரத்து செய்த பிறகு குண்டர் சட்டத்தை திரும்ப அவங்க போடுறாங்கன்னா அது பர்சனல் வெஞ்சன்ஸ், அதாவது ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு பழிவாங்கும் ஒரு மெத்தடு தான் அவங்க பண்றாங்க தவிர இதுல வேற எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நேரடியாக திமுகவினர் செய்யக்கூடிய வேலைதான் இது. காவல்துறையினரும் ஆஹ் உடந்தையாக இருந்து அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கிறாங்க அப்படிங்கிற இடம் தான் இங்க மோசமா இருக்கு. நான் இதைதான் சொன்னேன், கள்ளச்சாராய விற்பனையா இருந்தாலும் சட்டவிரோத செயல்களா இருந்தாலும் எல்லாமே காவல்துறையினர் ஒரு சுயமாக ஒரு தனிப்பட்ட முறையில சுதந்திரமாக செயல்படாம திமுகவினர் என்ன சொல்றாங்களோ, அந்தந்த பகுதியில உள்ள மாவட்ட செயலாளர் என்ன சொல்றாங்க, அந்தந்த பகுதியில உள்ள வட்டம் என்ன சொல்றாங்க, இது இவர்களுக்கு கீழே காவல் நிலையங்களை கொண்டுட்டு வந்திருக்காங்கிறது தான் நாம பார்க்கிறோம்.
உம்
அதோட
அதுதான் இப்போ தமிழக அரசு விமர்சிச்சாலே தொடர்ந்து இந்த கைது, சிறை நட்டுன்னு அனுப்பிடுறாங்க. இது இந்த மாதிரி வந்துட்டு பல குற்றச்சாட்டுகள் அவர்கள் மேல சுமத்தப்படுது. விமர்சனம் செய்யற ஒரு காரணத்துக்காகவே கைது செய்வது கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் செயல்னு சொல்லப்பட்டாலும் கைதுகள் வந்துட்டு தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதுதானா திமுக அரசு? விமர்சனங்கள் இல்லாமல் ஒரு அரசு இருக்க முடியுமா?
அதுதான் அவர்களுக்கு அந்த விமர்சனங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. விமர்சனங்கள் வந்து பொய்யாக இருந்துச்சுன்னா அவங்க நினைக்கிறதுல தவறு இல்லை. ஒரு வேலை அவதூறாகவோ அல்லது பொய்யாகவோ இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பா அவங்க வந்து எதிர்க்கலாம், மாற்று கருத்தெல்லாம் சொல்லலாம்.
ஓகே,
இங்க நடக்கக்கூடிய உண்மையான சில சம்பவங்களையும் சில சட்டவிரோத செயல்களையும் சொல்லும் போது, குற்றங்களை பற்றி சொல்லும் போது, அது குறித்து பேசும் போதெல்லாம் நீங்க வந்து விமர்சனம் வைக்க கூடாதுன்னு நினைக்கிறது வந்து ஒரு தலைமை பண்பும் கிடையாது, ஒரு ஆட்சி முறையும் கிடையாது. நம்ம வந்து ஒரு மன்னராகவே இருந்தாலும் இந்த திருக்குறளே குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னதான் விடிப்பார் வந்து அதை வந்து சொல்லிதான் ஆகணும், எடுத்து சொல்லாம நீங்க வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஆமா, விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு அதுல உண்மைத்தன்மை எவ்வளவு இருக்கு, அதுல உண்மைத்தன்மை இருந்தா நீங்க அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பேசப்படுவதுதான் இந்த விமர்சனங்கள்.
விமர்சனம் இருக்கணும்.
இது மக்களோட பிரச்சனை. மக்கள் இங்க ஆஹ் இங்க உங்களை நம்பி உங்களை வந்து தேர்தல்ல ஓட்டு போட்டு முதல்வராக நீங்க வந்திருக்கீங்கும் போது இங்க மக்கள் பிரச்சனைகள் குறித்தோ அல்லது ஆஹ் இங்க நடக்கக்கூடிய ஊழல் குறித்தோ உண்மையானதை தான் பேசுறாங்க. உண்மையானதை பேசும்போது அதை தடுக்க நினைக்கிறதும், பத்திரிகையாளர்களுக்கு வந்து நீங்க ஒரு ஒரு தடுப்பா அவங்க இதை செய்யக்கூடாது இதை தான் செய்யணும், இப்ப எல்லாருமே அவங்க சொல்றதை மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறது சர்வாதிகார முறை தானே.
எல்லா துறைகளுமே காவல்துறை எனக்கு கீழே கட்டுப்பட்டு தான் இருக்கணும், பத்திரிகையாளர்கள் எங்களுக்கு கீழே கட்டுப்பட்டு தான் இருக்கணும், ஊடகங்கள் எல்லாமே நாங்க சொல்ற மாதிரியான செய்திகளை தான் நீங்க ஒளிபரப்பணும்.
ஓகே.
இது மாதிரி எல்லா இடத்துலயுமே ஊடுருவி நான் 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 சினிமா படமா நாங்க தான் வெளியிடணும். இப்படி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி திங் எல்லாமே நாங்க தான் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு பாருங்க. இது மிக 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 மோசமான ஒரு முறையை திமுக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே வந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து அந்த இண்டிபெண்டன்சி காவல்துறை நிர்வாக காவல்துறையோட நிர்வாகத்துக்குள்ள எந்த அரசியல் எந்த மாவட்ட செயலாளரும் ஈடுபடக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க.
ம்.
அவங்க காலத்துல வந்து இந்த கூலிப்படை போன்றவர்கள் தலை தெரிச்சு வெளியில ஓட விட்டாங்க. எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கை வந்து சீரா பாத்துக்கணுங்கிறதுல உண்மையாகவே இது திமுகவினர் அதிமுகவினர் என்ற பாகுபாடு இல்லாம தமிழக மக்கள் எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் இது.
ஓகே. பாகுபாடு இல்ல.
யாருமே மறுத்து பேச முடியாது.
ம்.
ஏன்னா நடந்ததை தான் சொல்றோம். ஏன் இவர்களால நல்ல முறையில ஆட்சி கொடுக்க முடியல, ஏன் இவ்வளவு கொலைகள் நடக்குது, ஒரு ஒரு கட்சியுடைய மாநில தலைவரையே வெட்டி கொலை செய்யக்கூடிய அளவுக்கு இங்க நடந்துகிட்டு இருக்க அநியாயம் அப்படின்னா இதையெல்லாம் வந்து சரி செய்து கொள்வதற்கு நாம் என்ன செய்யணுங்கிறத விட்டுட்டு எங்களை பத்தி எதுவுமே சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா உங்க மேல நடவடிக்கை எடுப்போம். உங்க மேல என்ன நடவடிக்கை? இதே நீங்க குற்றம் செய்பவர்கள் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க, அவர்கள் யாருன்னு பாக்குறீங்க, உங்களோட திமுக கட்சியினரான்னு பாக்குறீங்க, எல்லா என்ன சாதின்னு பாக்குறீங்க, இது எல்லாத்தையும் பார்த்துதான் இந்த காவல்துறை செயல்படுது உண்மையான குற்றவாளிகள் மேல.
ஓகே.
ஆனால் ஒரு சமூக வலைதளத்திலேயோ வேறு எங்கேயோ ஏதாவது ஒரு குறையையோ எதையாவது சுட்டி காட்டுறாங்க திமுக ஆட்சியை பத்தினா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அவர்கள் மேல வழக்கு பதியப்படுது. இதுல நல்ல கருத்துக்களை நிறைய பேசக்கூடிய பெண்கள் குறித்தும் இழிவாக ஐடி விங்கு திமுக ஐடி விங்கே செயல்படுதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். குறிப்பாக பெண்கள் குறித்து பேசுறது எழுதுறது அப்படிங்கிறது அவர்களுக்கு பொதுவான ஒரு வேலை. எதை தினமும் ஒரு அந்த வேலையை செய்யாம அவர்களால் இருக்க முடியறது இல்லை. இதே வந்து திமுக சார்ந்த அவர்கள் குடும்பத்தை சார்ந்த பெண்களை பற்றி யாராவது எழுதுனா வித்தின் ஒரு மணி நேரத்துக்குள்ள கைது செய்யப்படுறாங்க. இப்ப உங்களுக்கு மட்டுமே பாதுகாப்பு, உங்களுக்கு மட்டுமே எல்லாமே அப்படிங்கிறதும் மக்கள் வந்து உங்களை நம்பி ஓட்டு போட்டுட்டு எல்லா இடங்களையுமே ஏமாற்றங்களை தான் சந்திக்கிறாங்க.
இல்ல,
அந்த அதிகாரத்தை நீங்க அளவுக்கு மீறி பயன்படுத்துறீங்க, அது அதிகார துஷ்பிரயோகத்தை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கிறதுதான் வேதனையா இருக்கு.
புரியுது மேம். இப்போ ரொம்ப பரபரப்பா நேத்துல இருந்து பேசப்படுற ஒரு விஷயம் வந்துட்டு கலைஞர் அவர்களுடைய அந்த நாணயம். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு நேற்றைக்கு நூறு ரூபாய் நாணயத்தை மத்திய அரசுடன் இணைந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஆனா இதுல அரசியல் அரசியல் ரீதியான விமர்சனங்களும் தொடர்ந்து இருக்கதான் செய்யுது.
பாஜகவை கடுமையா சாடின திமுக திடீர்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லி பாஜகவினரை அழைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆளுநருக்கு வந்துட்டு எதிராக சட்டமன்றத்துல திமுகவினர் என்ன மாதிரியான எதிர்ப்பை பதிவு செய்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்துல திடீர்னு திமுக கலந்துகிட்டாங்க. இது எல்லாம் வச்சு பாஜகவுடன் திமுக மறைமுகமா கூட்டணிக்கு முயற்சிப்பதா சொல்லப்படுது. இந்த விவகாரங்களை எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
மறைமுகமா சொல்லப்படுதுங்கிறத விட நேரடியாகவே சொல்லப்படுதுன்னு நான் பாக்குறேன்.
நேரடியா. உம் ஓகே
ஆமா, ஏன்னா இதெல்லாம் நமக்கு தெரியாம பின்னாடி நடக்கல, எல்லாமே நம்ம முன்னாடிதான் நடந்துட்டு இருக்கு. இந்த விழாவுக்கு இவங்களை தலைமை தாங்க கூப்பிடுறதும், ஆஹ் நீங்க சொன்னது போல கூட்டணி கட்சிகள் எல்லாம் தேநீர் விருந்துக்கு வராம இவர் மட்டும் போய் கலந்துக்கிறதும், இவர் திமுக மட்டும் போய் கலந்துக்கிறதும், இது எல்லாமே வெளிப்படையா நடக்க தொடங்கிட்டு. அதனால இவர்களுக்கு ஏற்கனவே இருந்த ரகசிய உறவோட அடுத்த நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க. ரகசிய உறவு அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்ததுதான். ஏற்கனவே அவர்களுக்கும் அவர்களுக்கு ஒரு பாஜகவுக்கும் திமுகவிற்கும் ஒரு ரகசிய உறவு இருந்துகிட்டு தான் இருக்கு.
ஓகே
இன்று அதை வெளிப்படையாக காண்பிச்சிருக்கு இந்த நிகழ்வெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக. ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பேசும்போது கூட கலைஞர் கருணாநிதி கலைஞர் கருணாநிதினு பேசுறாரு. அது பாக்குற தொண்டர்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா உங்களுடைய அரசியல் நாகரிகத்திற்கு ஒரு எல்லை இல்லையா அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் டிஎம்கே ஃபைல்ஸ் ஊழல் கோப்புகளை வெளியிடுறோம் ஒன் டூ அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு ஒரு படம் எல்லாம் காமிச்சிட்டு இருந்துட்டு அப்படியே மாறி இந்த பக்கம் போயிட்டு இது எல்லாத்தையும் நீங்க வந்து அவருடைய நான் பெருமைகளை புகழ் பாடுறதை வந்து கேட்கும் போது தொண்டர்கள் குழப்பம் அடைஞ்சு இருக்காங்க.
புரியுது. குழப்பம்தான், எல்லாருக்குமே குழப்பம்தான்
ஐயோ என்ன இல்ல, தொண்டர்கள் பொதுவா பார்க்கணும்னா அந்த உள்ளூருக்குள்ளேயேங்க இந்த கருத்துக்கள் வேறுபாடுகள் இருக்கும்போது அவர்களுக்குள்ளேயே சில ஒரு கட்சிக்காகவே சில பேர் சில பேரோட பழக மாட்டாங்க. அந்த அளவுக்கு கட்சிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய தொண்டர்களும் இருக்காங்க
இருக்காங்க
ஆமா, அந்த இடத்தையெல்லாம் யோசிக்காம நீங்க எங்க வந்து அரசியல் நாகரிகம் அப்படின்னு சொல்லி வைக்கும் போது அந்த தொண்டர்கள் ஆகா நம்ம தான் தெரியாம இவரோட பேசாம இருந்துட்டோம், அங்க பாரு அங்க எல்லாம் கை கோத்து நிக்கிறாங்க, டீ குடிக்கிறாங்க, டிஃபன் சாப்பிடுறாங்க, நம்ம அங்க கை குலுக்கிட்டு இருக்காங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க, நலம் விசாரிக்கிறாங்க, நாம அவர்கிட்ட போய் தெரியாதனமா சண்டை போட்டுட்டோம், நமக்கு அவர் முன்னாடியே உதவி கூட செஞ்சிருக்காரேன்னு இந்த அளவுக்கு இதுதான் யதார்த்தம்.
நிக்கிறாங்க. ஓகே
யதார்த்தத்தை சொல்றேன். ஏன்னா உங்களுடைய நாகரிக அரசியல் அப்படிங்கிறது இங்க பாமரராக இருக்கக்கூடிய கட்சி அடிமட்ட தொண்டருக்கு தெரியறது இல்லல்ல.
ஓகே
நான் ரெண்டு கட்சியுமே சொல்றேன், திமுக காரவங்க பாஜக காரவங்களை அட்டாக் பண்றதா இருக்கட்டும், அல்லது பாஜக அதிமுக அட்டாக் பண்றதா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு அவங்க பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க.
ஆமா ஆமா இல்ல பொதுவான பொதுவான
திடீர்னு இந்த முழு காட்சியும் மாற்றி அமைக்கும் போது அவர்களுக்குள்ள ஒரு, ஏன்னா அவர்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாது.
மேல உண்மையான விசுவாசியாக இருப்பாங்க, தன்னுடைய உடல் உழைப்பை கொடுப்பாங்க, தன்னுடைய சொந்த பணத்தை செலவழிப்பாங்க, ஊழல்லாம் செய்ய மாட்டாங்க.
கிடையாது.
ஏன்னா அவர்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, கட்சியில எந்த அங்கீகாரமும் கிடையாது. அவங்க எல்லாம் ஓட்டு போட்டுதான் நீங்க வந்திருக்கீங்க.
ம். ஆமா,
இன்னைக்கு உங்களுடைய கட்சியில பொறுப்புல உள்ளவங்க மட்டுமே ஓட்டு போட்டு உங்களை வந்து ஆட்சியில வந்து அமர்த்தல. அப்படி இருக்கும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னுடைய சொந்த செலவை செய்துகிட்டு இருக்கிற தொண்டர்களுக்கு நீங்க என்ன மாதிரியான ஒரு பதில் கொடுக்க விரும்புறீங்கிறது புரியாம புரியாத ஒரு புதிராதான் இருக்கு.
புரியாத புதிர் தான்.
ஆமா, புரியாத புதிர்.
கடைசியா ஒரு
எனக்கு எங்களுக்கே பார்க்கும்போது என்னடா இது வார்த்தைக்கு வார்த்தை இந்த மாதிரியான ஒரு பேச்சு, தோரணை, நடவடிக்கை எல்லாமே மாறிடுச்சு அப்படிங்கிறது வந்து அரசியலுக்குள்ளே இருக்கிற நமக்கே இப்படி இருக்குன்னா நிச்சயமாக பாமரராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய
புரியாது, என்ன நடக்குதுன்னு புரியல,
ஆச்சரியமா இருக்கும். அவ்வளவுதான்.
கடைசியா ஒரு கேள்வி மேம். இப்ப நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்துட்டு தனது கட்சியின் பெண் நிர்வாகிகளை கொச்சையான வார்த்தைகளால விமர்சிக்கிற ஆடியோக்கள் வெளியாகி ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதுக்கு அவரே வந்துட்டு ஒரு பொது மேடையில விளக்கம் தரும்போது நான் அப்படிதான் பேசுவேன், முடிஞ்சதை பண்ணிக்கோங்கன்னு சொல்றாரு. அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா நாம் தமிழர் உருவாயிருக்கும் இந்த நேரத்துல சீமான் அவர்களுடைய இத்தகைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு பெண் அரசியல்வாதியா நீங்க எப்படி பாக்குறீங்க? ரொம்ப கொச்சையா இருந்தது அந்த ஆடியோ எல்லாம் கேக்குறப்போ. அந்த பிசுறுன்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு ஒரு பெண் இனத்துக்கு ரொம்ப ஒரு கேவலமான ஒரு வார்த்தையா நான் பார்த்தேன். உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆஹ் கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்க குறிப்பிட்டது போல ஆஹ் அவர் வளர்ந்து இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி இருக்காருன்னா அதுல ஆஹ் அந்த இடத்தை அவர் வந்து எப்படி தக்க வச்சுக்கணுங்கிறத நோக்கிதான் அவருடைய பயணம் இருக்கணுமே தவிர அதுல இருந்து அப்படியே கீழே சரிஞ்சு விழணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா பெண்கள்னா பெண்கள் எல்லா ஆண்கள் பெண்கள்ங்கிறத விடங்க ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஆண் இருக்காரு.
இருக்கக்கூடாது.
அதாவது என்னன்னா அந்த குடும்ப கட்டமைப்பு இருக்கு. இப்ப அவர் பேசிய ஒரு பெண் நிர்வாகி அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய கணவர் இருக்காங்க, அவங்களுக்கு உறவினர்கள் இருக்காங்க. அந்த ஆண்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். நீங்க பேசுறது ஒரு பெண்ணு அப்படிங்கிற மாதிரி பெண் பெண்ணுன்னு சொல்லி நம்ம பிரிச்சு கொண்டுட்டு வர வேண்டாம். நிச்சயமாக ஒவ்வொரு பெண்ணுக்கு பின்னாலுமே உறவினர்களோ நண்பர்களோ ஏதோ ஒரு ஆண்களுக்கும் ஒரு சப்போர்ட்டுக்கு இருப்பாங்க தான். அவர்களையும் சேர்த்து நீங்க வந்து உங்களுடைய சரி உங்களுக்கு ஆண்கள் ஓட்டு மட்டுமே போதும்னு நினைச்சாலும் கூட நீங்க பெண்ணை இழிவுபடுத்தும் போது உங்களை ஆண்களும் சேர்த்துதான் இழிவா பார்ப்பாங்க. நீங்க கட்சிக்காக உழைப்பவர்களை, அதுவும் ஒரு பெண்ணாக இருந்து கடின உழைப்பை கொடுத்து உங்களோட சேர்ந்து மிக கடினமாக உழைக்கக்கூடியவர்களை பிசுறு பிசுறுங்கிற வார்த்தை பயன்படுத்திட்டு அதையும் நியாயப்படுத்தி நான் பிசுறுன்னு சொல்லுவேன், அப்புறம் என் உசுறுன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வசனம் அந்த பேசுற விதமே வெறுக்கத்தக்க வகையில இருக்கு.
உழைத்தவர்.
ரொம்பவே வெறுக்கத்தக்க வகையில. அந்த அந்த
இல்ல, ஒரு தலைவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சு பெண்கள் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு தொண்டர்களா போயிட்டு அவங்க அவங்களோட அந்த பாதுகாப்பெல்லாம் மீறி நிறைய வார்த்தைகள் பேசுறாங்க. இப்ப அதுக்கெல்லாம் சேர்த்து அந்த பிசுறுன்ற வார்த்தை வந்துடுச்சு.
நான் ஏற்கனவே நான் பிசுங்கிற வார்த்தை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த மேடையில தான் சொல்றாரு. அந்த பதினைந்து ஆண்டு காலமாக ஒரு பொம்பளைய விட்டு பேச வச்சாங்க. ஆஹ் கடைசியா பார்த்தா அது பேச பேச என்ன என்ன எனக்கும் ரொமான்ஸ் தெரியும்னு பெண்கள்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பேசுறாரு. அந்த மேடையில உங்களுக்கு முன்னால உங்க கட்சி நிர்வாகியாக இருக்கக்கூடிய பெண்கள், உங்க கட்சி உறுப்பினராக இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அவர்கள் எல்லாம் யார்? அப்ப உங்களுடைய நீங்க உங்களுக்கு ரொமான்ஸ் செய்ய தெரியுங்கிறதுக்காக வந்த கூட்டமா அது?
அதுதான்.
நீங்க ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு, பெண்ணுனால என்ன வேணாலும் பேசலாம், கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, யாரும் கேட்க மாட்டாங்க, அவர்கள் யாரும் துணிச்சல் கிடையாது அப்படிங்கிற மாதிரியே பொதுவாகவே பல இடங்கள்ல நான் அவரோட அரசியல் அவருடைய போக்கு அதுக்குள்ள நான் வரலைங்க. ஆனால் பெண்கள்ங்கிற இடத்துக்குள்ள அவர் எப்பவுமே பேசக்கூடிய, கொள்ளையில இத்தனை பொம்பளைங்க இருக்கும் போது இந்த பொம்பளை தான் கிடைச்சாலா அப்படின்னு என்னுடைய மனைவி சொன்னாங்க அப்படின்னாரு.
ஆஹ் கேட்டாங்க. உம்
ஏன் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
எல்லா பெண்களுக்கும் அது வலி நிறைந்த வார்த்தைகள் அது.
ஆமா, அப்ப இத்தனை பொண்ணுங்க இருக்கும் போதுன்னா நீ எல்லாரும் எப்படி பாக்குறப்ப, எல்லாரும் உனக்கு யாரு?
உம் யாரு
ஆஹ் எல்லாரும் உனக்கு யாரு? ஒன்ன நம்பி ஒரு கட்சியில வந்து ஒரு பெண் இருக்கட்டும்னு நினைக்கக்கூடிய குடும்பத்தினருக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு பரிசா அது? முதல்ல தலைவரா இருக்கிறத விட நல்ல மனிதரா இருக்கணும், நல்ல பண்புகளோட இருக்கணும். நீங்க பேசுறதுல ஒரு அநாகரிகத்தினாலதான் உங்களால கூட்டத்தை சேர்க்க முடிஞ்சது. இதே ராஜேஸ்வரி பிரியாவும் இதே மாதிரி பேசுனா எட்டு லட்சம் இப்ப இவர் வாங்கியிருக்க ஓட்டு இருக்குல்ல, எத்தனை முப்பது லட்சம் வாங்கிட்டாரா? அதை விட டபுள் மடங்கா கூட வாங்க முடியும்.
உம்
ஆனா இந்த அரசியலை நாங்க கையில் எடுக்க விரும்பல.
விரும்பல.
நீங்க நீங்க பேசுற பேச்சு, நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க, என்ன சொல்லி கொடுக்குறீங்க, உங்களை நம்பி வந்த இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்லி கொடுக்குறீங்க, உங்களுடைய அரசியல் என்னதான் அரசியல்? நீங்க இங்க அவ்வளவு பேசுறீங்க, அங்க அண்ணாமலையார பார்த்தோன்னா ஆனந்தமா கட்டி பிடிச்சுக்கிறீங்க. ஒரு எல்லை வேண்டாமா? வணக்கம் சொல்லலாங்க, வணக்கம் சொல்லலாம்,
ஆமா, வணக்கம் சொல்லலாம்.
வணக்கம் சொல்லலாம். ஆற தழுவ வேண்டிய அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்கு. ஆனா மேடையில நீங்க பேசுறது பரம எதிரியை பேசுவது போல பேசுறீங்க. அரசியல் எல்லாருக்கும் தெரியும், நானும் அரசியல்வாதி தான், எனக்கும் அரசியல் நாகரிகம் இருக்கு. ஒரு இடத்துக்குள்ள எல்லாரையும் சந்திக்கக்கூடிய பல நிகழ்வுகள் இருக்கு. நிகழ்வுகள்ல நானுமே பங்கேற்கிறேன். அதுல திமுகவினரும் இருப்பாங்க, நான் ஆதரிக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க, எதிர்க்கக்கூடிய இருப்பாங்க. அதை நான் வந்து ஆஹ் இல்ல ஒரு வணக்கம் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லல,
சொல்லல. ஓகே
அதையும் தாண்டி போகுது உங்களுடைய நட்பு அப்படிங்கிறது எல்லாவற்றையும் கடந்து போய் நிக்குது. அப்ப நீங்க ஏதோ ஒரு கூட்டத்தை நீங்க ஏமாற்றுவது போல ஒரு தோற்றம் தான் வெளிப்படையா தெரியுது. பெண்கள் நீங்க பேசுற வார்த்தைக்கு பொங்கி எழணும்னா நானே பொங்கி எழணும் உண்மையா. எனக்கு அந்த அளவுக்கு கோபம், அந்த அளவுக்கு கோபம்.
ஓகே
ஏன் இந்த மனுஷன் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து வருகிற சூழ்நிலையில பெண்களை வச்சுக்கிட்டு இவர் பேசணும்?
அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தா கூட அந்த மைண்ட் செட்ல வந்து யாராவது ரொமான்ஸ் பண்றவங்களா இருந்தா அவங்க பின்னாடியே போயிடுவியாமா அப்படியா பேச முடியும்?
தப்பு. உம்
தப்பு இல்ல. ஒரு ஒரு அக்கா தங்கச்சி இருக்கும் அவருக்கு. அவர் என்ன நினைக்கிறாரு? அவர் பழகுன பெண்களை என்ன நினைக்கிறாரு? அல்லது குடும்ப பெண்களை என்னதான் நினைக்கிறாரு? அவர் பார்வை இது
எல்லாமே விளையாட்டுத்தனமா ஆயிடுச்சு. இது உணர்ச்சிகள் எல்லாம் விளையாட்டுக்காக எடுத்துட்ட மாதிரி ஆயிடுச்சு.
விளையாட்டுத்தனம் தான். அதான் இப்ப திமுக எந்த அளவுக்கு வந்து பெண்களை வந்து நீ எஸ்சி தானமான்னு கேக்குறது, ஓசி பஸ் தானமான்னு சொல்றது, இந்த மாதிரி பெண்கள் மனதை துன்பப்படுத்துற வகையில அவங்க என்ன பவுடர் போட்டிருக்கியாமா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருக்கியாமா, ஆயிரம் ரூபாய் வந்துச்சான்னு கேக்குறது. எப்படி இவர்களுடைய போக்கு ஒரு பக்கம் வந்து இது மாதிரி இருக்கோ, அதே மாதிரி பெண்கள்னா இப்படிதான் இருப்பாங்க, இந்த பொம்பளை கிடைச்சதா உனக்கு, இப்பதான் என்ன பொம்பளைங்க எல்லாம் அதிகமா ஃபாலோ பண்றாங்க, மாமாவுக்கு ரொமான்ஸ் தெரியும், இப்படி அவர் அவர் பெரிய ஒரு ஹீரோவாக வயசும் ஏறிக்கிட்டு போகுது, அனுபவமும் ஏறிக்கிட்டு போகுது.
பண்றாங்க. உம்
இந்த மாதிரி ஒரு நிலையில போயிட்டு தன்னை என்னமோ
பொது வாழ்க்கைக்கு வந்த அப்புறம் அந்த நாகரிகம் தெரியணும்.
தன்னை ஆமா தன்னை வந்து திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய ஒரு நபராகவே இன்றளவும் கருதிதான் அவர் வள இன்னைக்கு அதான் நினைச்சிட்டு இருக்காரு.
இன்னமும் நினைச்சிட்டு இருக்காரு.
தன்னை ஒரு ஹீரோவா நினைச்சுக்கிட்டு ஆஹ் அந்த நாகரிகமற்ற முறையில, அதாவது நான் ஹீரோ போல நாகரிகமற்றன்னு சொல்லல, அந்த பேச்சுக்கும் அவர் அவருடைய இருக்கக்கூடிய இடத்திற்கும் சம்மந்தம் வேணும்ல.
சமம்.
ஒரு நடிகர் வந்து எனக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்காங்க, நான் நல்லா ரொமான்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்கும், ஒரு அரசியல் கட்சி தலைவர் நான் ரொமான்ஸ் பண்ண வந்து என்ன ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
கண்டிப்பா.
ஒரு திரைப்படத்துல காதல் காட்சியை ரசிக்கிறதுங்கிறது வேறு, இவரு இவரு சொல்றதுங்கிறது வேறு இல்லையா?
வேற.
இதுல வந்து நாட்டுல ஏதாவது நல்லது நடந்துராதா, ஒரு மாற்றம் வந்துராதா, ஊழலை ஒழிச்சிட மாட்டோமா, பெண்களுக்கு அரசியல்ல அங்கீகாரம் கிடைச்சிராதா, பெண்களும் அரசியலுக்கு வரணுங்கிற ஆர்வத்தோட ஒரு கூட்டம் வரும்போது அந்த கூட்டத்தை பார்த்து என்னோட ரொமான்ஸ்க்காக வந்தவங்கன்னு சொன்னா எவ்வளவு கோவப்படணும். ஒரு பெண் இருக்கக்கூடாதுங்க, ஒரு பெண் இருக்கக்கூடாது. உண்மையாகவே சொல்றேன், பெண்கள் எல்லாருமே அங்கிருந்து கிளம்பி வந்துடணும். அந்த மேடை பேசுற மேடைக்கு முன்னதாக கூட நாலு பெண்கள் சேர்ந்து எந்திரிச்சிருந்திருக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா முகம் சுழிச்சு சிரிச்சு அதை துணிறாங்க, அவங்களுக்கே தெரியுது, ஆக என்னடா இப்படி ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசுறாரு, என்னடா தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு அவங்களே ஆஹ் ஒரு ஒரு அவமானமா தான் அதை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. உம்
இருந்தாலும் ஓரளவுதான். இப்ப காளியம்மாள் அவர்களாக இருந்தாலும் ஒரு எல்லை உண்டு, எல்லை எல்லை உண்டு நிச்சயமாக.
எல்லை உண்டு யாரா இருந்தாலுமே.
அந்த எல்லையை மீறி போகும்போது சுயமரியாதை இழந்து நீங்க பெண்கள் அரசியல்ல சோபிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. தூக்கி அடிச்சுட்டு போங்க. உங்கள்கிட்ட இருக்கிற திறமைக்கும் தகுதிக்கும் கண்டிப்பாக ஏதோ வேறு வாய்ப்புகள் உருவாகும். அந்த வாய்ப்புகள்ல நீங்க நினைச்ச கனவை நீங்க சென்றடையலாம், மக்கள் பணி ஆற்றலாம். அதை விட்டுட்டு ஆஹ் அண்ணன் அண்ணன் இப்படி பாசமா இருப்பாரு, அண்ணன் அப்படி பாசமா, அது ஏமாற்று.
கண்டிப்பா.
கண்ணுக்கு முன்னால் உங்கள்கிட்ட பேசுறதை விட ஒருத்தர் இல்லாதப்ப பேசுறதுதான் உண்மை.
உண்மை, அதுதான் உண்மை.
ஒருத்தர்கிட்ட நேரடியா பேசுறதுங்கிறது பாசாங்கு. அந்த பாசாங்கு எது, உண்மை எதுன்னு என்றைக்கு பெண்கள் பிரித்து தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்குதான் அரசியல்ல பெண்களுக்கு அங்கீகாரமே உருவாகும்.
கண்டிப்பா மேம்.
ஏன்னா எல்லா பெண்களும் அந்த பாசாங்கு, அந்த பொய்யை நம்பி நம்பி ஏமாந்து அந்த இடத்துலயே நிக்கிறாங்க. இல்ல இல்ல அண்ணன் என்னைக்காவது, அண்ணன் அப்படிதான், அண்ணன் இப்படிதான் அப்படியே அவங்க வந்து அவங்க சமாதானம் சகிச்சுக்கிறாங்க, சமாதானப்படுத்திக்கிறாங்க.
சகிச்சுக்கிறாங்க.
அதையெல்லாம் விட்டுட்டு எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்கு. ஒரு எல்லை மீறி போனுச்சுன்னா அதுல அதுல பயணம் செய்து உங்க சுயமரியாதை இழந்துக்காதீங்கன்னு நான் பணிவோட கேட்டுக்கிறேன்.
எழுந்து.
ஒரு ஒரு சகோதரியா கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா.
என்ன ஏன்னா அந்த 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 வார்த்தை எவ்வளவு நமக்கே வலிக்குது. அப்படிங்கும் போது எந்த பெண்ணாக இருந்தாலும் அப்படி சொல்லக்கூடாது.
கண்டிப்பா.
அப்ப அவங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் அந்த வார்த்தை பிசுறு அப்படின்னா.
யாரா இருந்தாலும் சரி.
இவ்வளவு தூரம் ஒரு ஆணுக்கு நிகராக எல்லா இடத்திலையும் கைத்தட்டு கூட இன்னைக்கு வந்து அவரை விட பெண்ணுக்கு கூட அந்த அம்மாவுக்கு கைத்தட்டு அதிகமாயிட்டு மேடைகள்ல கூட.
அதிகம்தான். உம்
ஆஹ் அப்படி இருக்கும்போது அப்ப எந்த அளவுக்கு தன்னை பற்றி கவலைப்படாம, தன் குடும்பத்தை பற்றி கவலைப்படாம, நீங்க போற வசதி வாய்ப்பை விட உங்களுக்கு இருக்கிற பாதுகாப்புல ஒரு கால்வாசி கூட அவர்களுக்கு கிடையாது. ஒரு நார்மல் லைஃப் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. சொந்த ஊர்ல இருக்காங்க. அவங்களுக்கு எந்த உத்தரவாதமும் உயிருக்கே கிடையாது.
கண்டிப்பா.
அப்படி உழைப்பவர்களை நீங்க கொண்டாட வேணாம், குப்பையில போடாதீங்க. நீங்க கொண்டாடணும்னு கூட அவசியம் இல்லை, கொச்சைப்படுத்த வேண்டாம், இழிவுபடுத்த வேண்டாம், தூக்கி குப்பையில போடுற மாதிரி பேச வேண்டாம்.
கொச்சைப்படுத்த வேண்டாம். போட்டுற உம்
இதுதான் இதெல்லாம் எப்ப கத்துக்க போறாரு சீமான் அண்ணன்னு தெரியல. அண்ணன் மேல நிறைய வருத்தம் இருக்கு, நிறைய வருத்தம் இருக்கா. நேர்லயே கேட்கலான்னு தான் இருக்கு. ஏன் உங்களுக்கு இந்த பேச்சுல இருந்து நீங்க விடுபட மாட்டீங்களான்னு எப்ப நான் அடுத்த முறை நேர்ல எங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா கூட நான் நேர்லயே கேட்பேன். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்க உங்களை போன்ற ஒரு நீங்க பேசுறதெல்லாம் சரின்னு ஒரு கூட்டம் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறத மட்டும் பாக்காதீங்க.
கண்டிப்பா.
நீங்க பேசுறதுல உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் வேற ஒரு சிந்தனையில இருக்கக்கூடிய எங்களை மாதிரியான ஆட்கள் நாங்க பார்க்கிறோம். எங்களுக்கு ரொம்ப கோபம் வருது அப்படிங்கிறத நான் வெளிப்படுத்தணும்.
கண்டிப்பா மேம். உங்களுடைய ஆதங்கம் புரியுது. இவ்வளவு நேரம் Idam Valam நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி, நன்றி சகோதரி, நன்றி.
Thank you.